Covai 7 Stone ப்ராப்பர்ட்டிஸிலிருந்து லோகு. சப்ஸ்கிரைபர் மற்றும் வியூவர்ஸ் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தங்கம்மன் கோயில் அருகில் எஸ்எஸ் கார்டன் என்ற ஒரு லேஅவுட்டில் தான் நம்ம சைட் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி Covai 7 Stone ப்ராப்பர்ட்டிஸை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா தகவலும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த சைட்டுக்கு வரதுக்கு வந்து நமக்கு ரெண்டு வழி இருக்குங்க. விளாங்குறிச்சி to PPG college road வழியாகவும் வரலாம். ரெண்டாவது வழி வந்து Kalapatti to SVB tech park road வழியாகவும் வரலாம். இது பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டு 5.25 சென்ட் வருதுங்க. ரோட் ஃபேஸ் வந்து 41 அடி வரும். லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 55 அடி வருதுங்க. ரோடு வந்து 30 அடி தார் ரோடுங்க. ஒரு சென்ட்டோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 14 லட்சம். விலை அனுசரித்து தரப்படும். இந்த இடம் பார்த்திங்கன்னா உடனடியாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு சூட்டபுளான இடங்க. சைட்டுக்கு பக்கத்தில் உங்களுக்கு வீடுங்கள்லாம் நிறையா வந்திருக்கு. ஸோ நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே வந்து கேட்டட் கம்யூனிட்டியில் அபேக்ஸ் அவென்யூ இருக்குது. இங்கேருந்து உங்களுக்கு சக்தி ரோடு வந்து 1 கிலோமீட்டரில் வந்துடும். சைட் விசிட்டுக்கு ஸ்க்ரீனில் தெரியல 8778861598 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் யாராவது இடம் பார்த்துட்டு இருக்காங்க, வீடு பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.